Hi all, welcome back to my channel Homecooking. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சிம்பிளான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம், குருமா. அந்த குருமா வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு, ரைஸுக்கு, வெரைட்டி ரைஸ்க்கு, ஜீரா ரைஸு, குஸ்கா ரைஸ், எந்த ரைஸ்க்கு வேணாலுமே அது காம்பினேஷன் லைக் அந்த காம்போ ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஆயில் ஊற்றிக்குங்க. சின்ன பீஸு பட்டை, 2 கிராம்பு, ஒரு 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 2 ஏலக்காய், அப்புறம் வந்து பிரிஞ்சி இலை பாதி எடுத்து, அதில் ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா பாதி எடுத்துக்கோங்க. பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி. ஏன்னா இது எல்லாத்தையும் நான் அரைக்க போகிறேன், அதனால் எல்லாமே நான் முழுசு முழுசாக தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா எண்ணெயில் வதங்கிட்ட அப்புறமேலு வெங்காயம், தக்காளி இதுக்கு போட்டு நல்லா அதையும் வதக்கிடுங்க. இதுக்கு வந்து ஒரு மல்லித்தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு போட்டு உப்பும் போட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி அந்த மச்ச ஸ்மெல்லு போன அப்புறமேலு நீங்கள் இது கூட வந்து தேங்காய் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. நாலஞ்சு பீஸ் கேஷ்யூ போட்டுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொண்டக்கடலையும் வந்து நைட்டே நான் ஊற வச்சுருக்கேன் கொண்டக்கடலையை. அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இதில் வந்து காலிஃப்ளவரையும் அந்த கொண்டக்கடலையும் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் அதில் ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா வதக்குங்க. வதக்கிட்ட அப்புறமேலு இதுக்கு தேவையான தண்ணி கன்சிஸ்டன்சி, குருமாவோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா ஒரு அரை டம்ளர் இல்லை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ப்ரெஷர் குக்கரில் வந்து இப்போ அந்த ஏன்னா அந்த கொண்டக்கடலை வேகணும். ஸோ அந்த மசாலா எல்லாம் ஒன்றா குக்காகி வரும். அதனால் நம்ம ப்ரெஷர் குக்கரில் போட போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஊற்றி காஞ்ச மிளகா அதில் கிள்ளி போட்டு போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வெந்து வந்துச்சு பார்த்தீங்களா, அதையும் தூக்கி உள்ளே ஊற்றி நல்லா எல்லாம் கொதித்து ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும் அதுக்கு. ஏன்னா நம்ம ஏற்கனவே ப்ரெஷர் குக் பண்ணியாச்சு, நல்லா வெந்துருச்சு எல்லாமே, மசாலாவும் குக் ஆகிடுச்சு. ஸோ எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி நல்லா ஒரு 5 நிமிஷம் ஸ்லோவாக வச்சு நல்லா கொதிக்கட்டும். Thank you for வாட்சிங். Please subscribe to my channel.